போச்சுமா.
அண்ணனுக்கா?
ஆமா அம்மா, அமர்நாத் இளவரசி பேரோ அவளுக்கு சாந்தி பேர் அஞ்சு வே ஐந்து வழுது, உன் அண்ணனுக்கு ஏழு வழுது.
எப்படி பாது?
கால சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அவசர அவசரமா இவனுடைய கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அடுத்த கல்யாணம் உனக்கு தான் காத்திருக்குது.
எனக்கா?
ஆமா,
அப்பா எனக்கு கல்யாணம் சொல்றீங்க, எனக்கு யாருப்பா மாப்பிள்ளை? எந்த நாடு சேர்ந்ததோ, அவர் பேர் என்ன? அவர் நல்லா இருப்பாரா, உயரமா இருப்பாரா, குள்ளமா இருப்பாரா?
அப்படி
நான் இன்னும் பார்த்ததே இல்லப்பா.
யார் தெரியுமா?
யாரு
அமரநாட்டு இளவரசர் அவனை தான் உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போறேன்.
யாரு? என் அத்தை மகன் அமரனா?
ஆமாமா. ஆ ஏமா
அப்பா வாயை மூடுங்கப்பா. அப்பா அவர் நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. அவர் ஆளு உயரமா இருப்பாரோ, குள்ளமா இருப்பாரோ, சிகப்பா இருப்பாரோ, கருப்பா இருப்பாரோ, ஆனா எனக்கு தெரியவே தெரியாது. அப்பா அவர் ஆளு நேரில் வரட்டும், வந்த பிறகு பார்த்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
சரி ஆகட்டுமா, அது நல்லது.
இப்ப இப்படி இருக்க நேரம் தேவையில்லப்பா.
ஆய், உங்கள் இருவருக்கு சிறந்த பொறுப்பு இருக்கு. இக்கணமே அமரநாடு புறப்பட வேண்டும், சாந்தியை சந்திக்க வேண்டும், அமரனை சந்திக்க வேண்டும். அறிவுரை சொல்ல நம்ம தாயை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு.
ஆகட்டும், அப்படி போகலாம்.
விரைந்து வாங்க.
தங்கத்து நாடு பொன்னாடு, தமிழுக்கு உயிர் கொடுத்தது இந்நாடு, தலைவனை காக்க தந்த தாய்நாடு. ஏழு கடலுக்கு அப்பால் உள்ள இத்தாலி நாட்டிலே எந்த ஒரு குறையில்லாமல் கரிகாலன் கரிகால பயத்தடுத்து குரா.
ஹே ஹே மாமா பையோ, ஹே மாமா பையோ, உன்னால பட்டாலும் பையன், உன்னால பட்டாலும் பையன், பையால பட்டாலும் பையன், ஹே மாமா பையோ.
மாமா பையா.
போய் சாப்ப வர சொன்னீங்க, ரெண்டு பாக்கத்தை வாங்க சொன்னீங்க, போய் சாப்ப வர சொன்னீங்க, ரெண்டு பாக்கத்தை வாங்க சொன்னீங்க. ஆமா பையோ, ஆடா செவிலியா பையோ. ஆ என்ன மணிமா கலிம் செப்பாயி எடுத்துக்கணும். ஏம்மா தசம் வந்தீங்கன்னா வீட்டு கட்டி மூடுங்க. அருவா அருவா வந்து நின்னுங்குது. புது வீடு கட்டுற மாதிரி இருந்தா சொல்லுங்க, பொம்மை ஏங்க கேக்குது. நீங்க துட்டு கட்டெல்லாம் கொடுக்க வேண்டிய வேலை கிடையாது. வீட்டால மட்டும் மணலை கொட்டிடுங்க. ஒரு சவு கொம்பு எடுத்து மணியில பூரா சீவிட்டு இதை கொண்டு அங்க நிக்க வச்சு பின்னாடி ஒரு சொரு சொருவி அந்த புது வீட்டுக்கு நேரம் அந்த வீட்டுக்கு பூசு வேலை நடக்கலாம் கூட குப்பு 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 குப்புன்னு கிளம்பும். ஓணுமுன்னா சொல்லுங்க, நான் தரேன். நானு ஐயோ அம்மா வேணா வச்சுக்கின்னு லோலு பாடுறேன் பாரு ஊரு ஊரா அம்மா. ஊருக்கு முன்னாடி வேன்
ஏய்
ஊருக்கு முன்னாடி வேன்ல வந்து இறங்குறான். ஏன் வேனை விட்டு கீழே இறங்கணும்னே பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களை கூப்பிடுறான். டே பசங்களை, கூத்தாடிக்கு எங்க கோழிக்கறி ஆக்குறாங்கன்னு கேக்குறான். அந்த பசங்க சும்மா இந்த மெத்த விட்ட காமிச்சிட்டு ஊருக்கு முன்னாடி போய் உக்காடுறான். வாழை இலை கொடுக்குறாங்க. சின்ன இலையா இருந்தாக்கா கையை விட்டு கீசு போடுறான். அவன் எம்மா சைஸுக்கிறானோ அம்மா அகத்துக்காகறான் இலைய. சாப்பாடு வைக்கிறாங்க. சாம்பார் சொல்லிட்டா போதும், மூஞ்சி மோட்டு வலிக்கு பூர்த்து. அந்த கோழிக்கறினா தான் செம்பாய் வந்து உக்காடுறான். சாப்பிட்டு வரான எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த லைட்டு வச்சத்துல பத்தாயின்னா கொட்டா முன்னாடி போய் இருட்டுல பத்துக்கிறான். ஊருக்கார கூப்பிடுறாங்க, வா வாத்தியார மணி ஆகி போச்சு நாடகத்தை ஆரம்பின்றாங்க. நான் பையன் எடுத்துக்கின்னு கொட்டா முன்னாடி போறேன். இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினைச்சேங்கிறேன், ஓ பனை மரம் வெட்டி போட்டு வச்சுக்கிட்டு படுக்குது அப்படின்னு மெரிச்சுக்கின்னு போறேன். உள்ள போ ஓம் போட்டு விசில் அச்சவனா வரான். நாங்க போடுற பவுடரை மொத்தம் மூஞ்சில வாரி பூசிக்கிறான். மேல ஜாக்கி எடுத்து வந்து பபுனு வாசக்காரனை கேட்கறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன? ஏன் இவன் மேல வரானா உக்காலாவோ இவனுக்கு தெரியாது. பப்புனு வேசக்காரன் சொல்லி கொடுப்பா, அதுக்கப்புறம் சொல்லன்னு பாக்குறானா. முந்தா நேத்து பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம்.
சொல்லிட்டேன்.
நான் உன்னை பத்தி தூக்கிங்கிறேன் நானு.
எல்லாம் பெருமையா கத்தி என்ன கொஞ்சம் உனக்கு கேட்கற மாதிரி இருந்தா கத்தி எடுக்கலாம்.
ஆ அதான் என்ன பண்றது, உன்னை பத்தி தூக்கிங்கிறேன்.
என்ன டேய் சொல்லிட்டியா? எல்லாம் பெருமையா சொல்லிட்டியா?
ஆ
எல்லாம் பெருமையா சொன்னியா? எல்லாம் பெருமையா சொன்னியா? கேட்கற மாதிரி சொன்னியா? கேட்கற மாதிரி சொன்னியா? கேட்கற மாதிரி சொன்னியா? ஒயின் சாப்பா சொன்ன காட்டு காட்டு வாங்க எனக்கு. வச்சனு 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 வச்சனு. ஆமா எப்படியா பாட்டு வந்து ஒயின் சாப்பு இலை சின்ன இலை இருந்தா கை விட்டு கீச்சிடுறாங்களா? நீ பாத்து பாத்தியா? நீ பாத்தியா? பாத்தியா? பாத்தியாடா? பாத்தியா?
பூனை பண்றது எனக்கு.
அதை அடிச்சா பாவம் சொல். தேவடியா பையன், தேவடியா பையமா, தேவடியா பையன் இங்க வா. என்ன தேவடியா பையன் கேட்கறதுக்கு உனக்கு ஏழு லட்சம் குத்து வச்சுக்கிறேன். ஏழு லட்சம் குத்து வச்சுக்கிறேன். ஏழு லட்சம் ஏழு லட்சம் குத்து வச்சுக்கிறேன். சும்மா இருக்கிறியா? எங்கன்னா சும்மா இருக்கிறியா? வா. அரிக்கா பில்லு உனக்கு ஒரு இது ஒன்று ஒரு கேடு ஒண்ணு வரேன் கேட்டா இதான் எந்து, இதான் எந்து, இதான் வந்து கேட்டான் நான் உன்னை.
அதான் முனிமாக்கா பொங்குது என்னம்மா, உனக்கு தான் கொண்டாட்டமா இருக்குது.
சூர்யா, சூர்யா, சூர்யா கேட்டானா உன்ன? இதான் இவங்க, இதான் அது உனக்கு கேட்டானா உன்னை?
என்ன எஜமா,
உன் நீ என்ன கேட்டியா அவன?
எதுவுமே நான் கேட்கலையா?
கேட்கல.
ஆஹா, அவனே சொல்றான், டேய் இது ஏன் பிட்டுடா இது
என்ன சொல்றான்? எந்த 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 உந்து எந்த உந்து எந்த
வந்து அப்படியே சொல்லிடுறான்.
என்ன அவன் கேட்டானா உன்ன? கேட்டானன்ற வாய் தரேன் கவனிக்கிற.
ஏய் ஏய் ஆண்டா
கேட்டா கேட்டானா? கேட்கல இல்ல?
ஏய்.
அவன் கேட்டானா இல்லையா? என்ன என்ன கேட்டான்?
டேய், அது திருப்பத்த ஒரு நாடு.
ஓ நானு
அந்த நாட்டுள்ள சென்று இருக்கக்கூடிய பொன்புள்ள களவாணி என்னுடைய நாட்டு மக்கள் அழிக்க வேண்டும் என்பதற்காக விரைந்து வந்திருக்கிறேன்.
ஆமையா. ஓஹோ, ஓடியா ஓடியா ஓடியா.
புறப்பட அந்த நாட்டு நோக்கி போகலாம்.